ஏ.கே. வேலு அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
பொதுச் செயலாளர், தென்னகத்தின் ஜான்சிராணி வீரமங்கை வேலு நாச்சியார், எங்கள் அன்னை, அனைவருக்கும் அன்னியார், எங்களுக்கு அன்னை பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை வாழ்த்தி வணங்கி கொண்டு, இந்த பிறந்தநாளை விழாவாக ஏற்பாடு செய்து காவேரிப்பட்டினத்தில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அருமை அண்ணன் விஜய் வல்லரசு அவர்களுக்கும், இந்த மாவட்டத்தின் ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய பிறந்தநாள் தற்போது தமிழ்நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்ற இந்த சூழலில் அந்நியார் யார், எப்பேற்பட்டவர் என்பதை இந்த மாநிலம் தமிழகம் முழுவதும் இன்று உணர்ந்திருக்கிறார்கள். கேப்டனுக்கு பிறகு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்கிற கட்சி இருக்காது என்று கனவு கண்டு கொண்டிருந்த மற்ற கட்சி தலைவர்கள் மத்தியில் கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு கழகத்துடைய பொதுச் செயலாளராக பதவியேற்று இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியுடைய தலைவர்களும் மூக்கின் மேல் விரல் வைத்து என்னடா இந்த கட்சி இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். இந்த அம்மா பதவியேற்று 2006-11 காலகட்டத்தில் இருந்த மாதிரி அந்த கட்சியை கொண்டு வந்துருவாங்களா அப்படின்னு என்று பதட்டத்தின் உச்சியில் பல அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட அந்த யோசனைக்கு இன்று அந்நியாருக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சரில் இருந்து அனைத்து கட்சி தலைவர்களும் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள் என்றால் ஸ்டார் வேல்யூ உள்ள ஒரு அரசியல் தலைவராக அந்நியார் அவர்கள் உருவெடுத்திருக்கிறார் என்பது நமக்கெல்லாம் வந்து பெருமைப்படக்கூடிய விஷயம்.